என்ன சாப்பிட்டாலும் வெயிட் போடவே மாட்டேங்குது, உடம்ப பார்க்கவே ரொம்ப அசிங்கமா குச்சி மாதிரி இருக்குன்னு கவலைப்படுறீங்களா? அப்போ டெய்லி இந்த ஒரு லட்டு சாப்பிட்டு வாங்க. ஒரு மாசத்திலேயே உங்க உடம்பும் கன்னமும் கொலு கொலுன்னு ஆகிடும். இந்த லட்டு பண்றதுக்கு நிறைய நம்ம எடுத்துக்க போறது பாதாம், முந்திரி, பிஸ்தா, வால்நட். இந்த நாலுலையுமே நம்ம உடம்புக்கு தேவையான நல்ல கொழுப்பு அதிகமா இருக்கு. அடுத்தது அதிகமான கலோரி இருக்க வெள்ளை எள்ளு. கொளுத்தவனுக்கு கொள்ள கொடு, எலச்சவனுக்கு எள்ள கொடுன்னு பழமொழியே இருக்கு. அந்த அளவுக்கு எள்ளு நம்ம வெயிட் கெயினுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். இது கூடவே அதிக புரதச்சத்தும் நார்ச்சத்தும் நிறைந்த watermelon seeds, cucumber seeds, sunflower seeds, pumpkin சீட்ஸும் சேர்த்துக்கோங்க. அடுத்தது இன்னும் ஃபாஸ்ட்டாக வெயிட் கெயின் பண்ண மக்கான்னு சொல்ற தாமரை விதைகள், உப்புக்கடலை, நிலக்கடலை பருப்பு, காஞ்ச பேர்ச்சம்பழம், கொஞ்சமாக பனக்கற்கண்டு, இது எல்லாத்தையும் வறுத்து ஆற வச்சு அரைச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்தியான வெயிட் கெயின் பவுடர் ரெடி. இந்த பவுடர்ல நிறைய நெய் சேர்த்து லட்டாவும் பிடிச்சு சாப்பிடலாம். இல்லைன்னா சிம்பிளா பாலில் கலந்தும் குடிச்சுக்கலாம். ரொம்ப சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். ஒரு வயசு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தாராளமாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு எங்களோட வெயிட் கெயின் பவுடர் வேணும்னா எங்களோட website or WhatsApp number contact பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.